குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விழுப்புரம் மாவட்டம் Vikravandi இடைத்தேர்தல் ஒரு மாதத்துக்குள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலில் தி.மு.க கூட்டணி புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று வலிமையை நிரூபித்தது. இதனால் Vikravandi இடைத்தேர்தல் கட்சியினரிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஆளும் தி.மு.க கூட்டணி தொடர் வெற்றி பெற்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வெற்றிக்கு அடித்தளமிடவும், மக்களின் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ளவும் தீவிர கவனம் செலுத்தியது. இதனால் தேர்தல் அறிவித்தவுடன் ஒரே நாளில் காலியாக இருந்த விழுப்புரம் மத்திய மாவட்ட தி.மு.க செயலரை நியமித்தும், வேட்பாளரை அதிரடியாக அறிவித்தும் களம் இறங்கினர். அமைச்சர்கள் நேரு, பொன்முடி, வேலு, பன்னீர்செல்வம், ஜெகத்ரட்சகன் எம்.பி உள்ளிட்டோரை பொறுப்பாளராக நியமித்தும் பதினைந்து அமைச்சர்கள், முப்பது எம் எல் ஏக்கள் குழுவினர் முகாமிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிற அமைச்சர்களும் வந்து பிரச்சாரம் செய்தனர். தி.மு.க தரப்பில் தாராளமாக செலவிடப்பட்டு மக்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கினர். எதிர்க்கட்சியான அ.தி.மு.க தரப்பு தொடர் தோல்வி காரணமாக மக்களிடம் செல்வாக்கு போகும் என கருதி தேர்தலை புறக்கணித்து பின்வாங்கியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ப.ம.க வேட்பாளர் களமிறக்கப்பட்டார். சொந்த மாவட்டத்தில் செல்வாக்கை தக்க வைக்கும் வெற்றி இலக்குடன் ராமதாஸ், அன்புமணி மற்றும் எம் எல் ஏக்கள் களத்தில் இறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். Vikravandi தொகுதியில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தோரு வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் ஒரு லட்சத்து தொன்னூற்றைந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றைந்து பேர் ஓட்டு போட்டுள்ளனர். எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு சதவீத ஓட்டுகள் பதிவாகின. இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலின் போது எண்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீத ஓட்டுகள் பதிவான நிலையில் இந்த இடைத்தேர்தலில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு நான்கு சதவீதம் கூடுதல் ஓட்டு பதிவானது. பெண்கள் அதிகளவில் வந்து ஓட்டு போட்டுள்ளதை ஓட்டுப்பதிவு அதிகமானதுக்கான காரணமாக கூறுகின்றனர். இந்த தேர்தல் முடிவில் ஆளுங்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என கணிக்கப்படும் நிலையில் அதிமுக, தேமுதிகவினர் கட்சி தலைமை அறிவித்தபடி தேர்தலை புறக்கணிக்காமல் முழுமையாக ஓட்டு போட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதனால் அந்த ஓட்டுகள் பாமகவுக்கு சென்றுவிட்டதோ என்ற அச்சம் ஆளுங்கட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. ஓட்டு எண்ணிக்கை நாளை நடக்கவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகள் நடந்து வருகின்றன.